வணக்கம். இது வந்து நம்ம அதிகமான புள்ளிமான் வர்ற பகுதி. அதாவது இது கண்மாயோட கடைசி பகுதி. இந்த பகுதியில் வந்து அதிகமான புள்ளிமான் வந்து வரும். அதனால தான் நம்ம சோளம் விதைச்சிருந்தோம், அதிகமாக சேதப்படுத்தினது. இப்போ இதில் ஒரு சுமார் ஒரு 4 ஏக்கருக்கு மேலே வந்து நம்ம நேற்று வந்து ரொட்டவேட்ரு போட்டோம். ரொட்டவேட்ரு போட்டதா என்ன இதுன்னு தெரியல, உடனே மழை வந்து நல்லா வந்து பெஞ்சிருச்சு. நைட்டு ஒரு உழவு மழைக்கு மேலே இந்த பகுதியில் ரொட்டவேட்ரு போட்டதில் இதில் என்னெல்லாம் அந்த செடிகள்லாம் இருந்ததுன்னா அதிகமான இந்த நிலை காமிக்கிறேன். இதில் என்ன பயிர் வைக்க போகிறோன்னு அதுதான் முக்கியமாக வந்து தகவல் வந்து நமக்கு தேவை. நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். இது இந்த புல் இது வந்து நீ கார்த்திகை கடைசியில் வந்து எள்ளு விதைக்கிறதுக்காக ஒதுக்கியிருக்கேன். இது கொஞ்சம் தாமதமாக தான் நடவு பண்ணும். ஏன்னா தண்ணீர் வந்து ஈஸியாக வந்து பாய்ச்சிடலாம். கிணத்துலேருந்து சுமார் ஒரு 800 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது இந்த இடம். அதனால் ஈஸியாக பாய்ச்சிடலாம். இது வந்து பின்பகுதி, இது வந்து ஏற்ற இறக்கம் நிறைய இருக்கும். அதனால் சரி, இதில் வந்து அதிகமாக வந்து இந்த புல் தான் அதிகமாக இருக்கும். அதாவது இது இப்படி மக்க விட்டோம்னா பொதுவாக வந்து இந்த மாதிரி புல்லுகளை வந்து நல்லா ரொட்டவேட்ரு போட்டு மடக்கி உழவு செய்து இது பண்ணோம்னா இதில் நல்ல மக்குத்தன்மை வந்து கிடைக்கும். அதாவது நம்ம ஹூமஸ்ன்னு சொல்கிற அந்த மக்கு, ஹூமிக் அமிலத்துக்கு யூஸ் பண்ணுற அந்த ஹூமஸ் வந்து அது வந்து நல்லா கிடைக்கும். ஓரளவுக்கு நல்லா போட்டிருக்கு. இருந்தாலும் இனி ஒரு 4-5 நாள் கழித்து ஒரு தடவை இது கொக்கி கலப்பையை வச்சு இழுத்துடணும். இதில் துத்தி செடி, அதாவது மூல நோய்க்கு பயன்பட துத்தி செடி மட்டும் ரொம்ப அதிகம். இதுவாவது பரவாயில்ல, பின்பகுதியில் இன்னொரு இடம் காமிக்கிறேன், மிக அதிகம். சுமார் 4 ஏக்கரில் என்னென்ன விவசாய முறைகள் செய்யலாம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன்னா, ஏன்னா மண்ணில் வந்து மக்களுக்கு குறைவில்லாத இடம். ஏன்னா பல வருடம் தரிசு. அதுபோக நான் இது வேறு போட்டிருக்கேன், மாட்டுச்சாணம் வேறு போட்டிருக்கேன். மாட்டுச்சாணம் சித்திரை மாதம் கொட்டினது. இதெல்லாம் மாட்டுச்சாணம் தான். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் மாட்டுச்சாணம் தான். மாட்டுச்சாணமும் கொட்டியிருக்கேன். இதில் வந்து நான் என்ன விதைக்கிறதுக்கு பிளான்னா, அதை எள், ஆமணக்கு, இது விதைக்கிற பிளானு. ஒரு சில நண்பர்கள் வந்து காணப்பயிர் வந்து மான் வந்து சாப்பிடும், சாரி சாப்பிடாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருக்கேன் காணப்பயிர் பயிர் செய்கிறதுக்கு.
நிலம் நல்ல நிலம். பார்க்கலாம். இதில் வேறு என்ன பயிர் செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். நிலம் எப்படிப்பட்ட நிலம்னா சமதளமாக இருக்கவே இருக்காது. மேடு பள்ளங்கள் அதிகமாக இருக்கிற இடம். இதுலேயும் இடையில இடையில மாமனார் வந்து மரக்கன்று வந்து வச்சுருப்பார். அதாவது துவரை வந்து போன வருடம் பயிர் செஞ்சுருந்தோம். அப்போ போன வருடத்துக்கு மொதல் வருடம் இந்த பகுதியில். அப்போ வந்து இது வந்து அதான் நம்ம நாட்டு மரமான நாட்டு தேக்கும் குமிழ் தேக்கு மகாக்கனி வச்சார். மகாக்கனி வேணால் தாங்கலை, மற்ற மரங்கள்லாம் தாங்கிருச்சு. அந்த மரங்கள்லாம் இருக்கும். இது எள்ளு ஆமணக்கை தவிர வேறு என்ன பயிர் வைக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். முக்கியமாக இதில் வேறு என்னென்ன இடுபொருள் நம்ம கொடுக்க போகிறோம்னா பெரும்பாலும் எந்த இடுபொருளுமே கொடுக்க தேவையில்லை. எள்ளுக்கு வந்து மண்லேயும் இருக்கிற சத்துக்களை எடுத்தே ஓரளவு வளர்ந்துடும். ஏன் ஐப்பசியில் நடலைன்னா எள்ளு கார்த்திகையில் நடவு பண்ணுற சிறப்பு அந்த ஏரியாவில் தான் இருக்கேன். கார்த்திகை மார்கழினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஐடியாவில் தான் நம்ம வந்து எள்ளு பயிர் செய்கிறதுக்கு பிளான் பண்ணுறோம். நேற்று ரொட்டவேட்டர் போட்டது. துத்தி செடி, இதெல்லாம் துத்தி செடி தான். அடிபட்டிருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவு கட்டுப்பட்டிருக்கு. இந்த பகுதி. இன்னொரு பகுதியை வந்து இந்த தனியாக ஒரு வீடியோ அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஏன்னா அது கொஞ்சம் தள்ளி இருக்குது, அதனால் அதையும் பாருங்க. துத்தி செடி எப்படி இருந்ததுன்னா உழவு பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தது. இது உழவு பண்ணியிருக்காங்க, இது உழவு பண்ணலை. இந்த இடம்லாம் சுமார் இப்போ 4 அடிக்கு இதே துத்தி செடி இப்படியே விட்டுட்டேன்னா என்ன ஆகும்னா தை மாசியில் வந்து நம்ம உயரத்துக்கு, அதாவது சுமார் 5 அடி 6 அடிக்கு வந்து வளர்ந்து அதை உழவு பண்ணுறதுக்கு பெரிய கூலி வந்து ஆயிரும். பெரிய கூலினா பெரிய கலப்பையோ அல்லது சட்டி கலப்பையோ போட்டு உழவுக்கு மேலே உழவு போடுற மாதிரி ஆயிரும். அது நமக்கு பெரிய அளப்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாணங்கள் தான் எல்லாமே வரிசையாக பார்த்தோம்னா மண்ணை வளமாக்குறதுக்காக நிறைய முயற்சி எடுத்துகிட்ருக்கேன். ஏற்கனவே இந்த பகுதி வந்து பல வருட தரசு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மண்ணை வளமாக்குறதுக்காக பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா எந்த இடுபொருளும் கொடுக்கக்கூடாதுன்னு. ஏன்னா இப்போயே நம்ம சாணங்கள் போட்டாத அடுத்த வருடம் அல்லது அடுத்த பயிருக்கு சுமார் ஒரு 6 மாதம் 8 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே எடுத்த பயிருக்கு வந்து எடுத்து கொடுக்கும். அதற்காக தான் இந்த ஐடியா. இந்த இடம் எல்லாமே நம்மளோட தான். இதெல்லாம் சீமக்கரோட முள். இதெல்லாம் சுமார் ஒரு 50 முதல் 70 வருடங்கள் முன்னாடி வந்து இருந்து தரிசாக இருக்கிற இடம். பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த இடத்தையும் நம்ம உழவு பண்ணணும். இது பெரிய கலப்பை போடலாமா, பெரிய கலப்பைனா சுழல் கலப்பை போடலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். சுழல் கலப்பை போட்டால் அதுக்கு ஒரு கூலி ஆகும். ஏன்னா கூலி அதுக்கெல்லாம் 1200 ரூபாய்க்கு மேலே ஆகும். அதனால் யோசிச்சுட்டு பேசாமல் இருக்கேன். பார்க்கலாம் என்ன பண்ணலாம்னு. இந்த இடம் வந்து இதில் அதிகமான துத்தி வந்து இருக்கும். துத்திக்கு குறைவே இல்லாமல் இருக்காது. இது சுமார் ஒரு 2 ஏக்கர். இந்த இடம் வந்து இப்போ உழுவ முடியல, உழுது பார்த்தோம், உழுவ முடியல, கொஞ்சம் இறுகி இருக்குது. இப்போ மழை பெஞ்சதுனால இனி கொஞ்சம் ஓட்டலாம்னு நினைக்கிறேன். ஓட்டி பார்க்கலாம். ஏன்னா இதில் அதிகமாக புள்ளிமான் வர்ற பகுதி, டெய்லி நடந்து போகிற பகுதி, அதை பகுதியை கூட உங்களுக்கு ஒரு நாளைக்கு இன்னொரு நாளைக்கு ஷார்ட்ஸ் போடும்போது அதை காமிக்கிறேன். புள்ளிமான் டெய்லி இந்த பக்கம் தான் போகும், இந்த இதில் தான் அடையும். இது அதாவது சீமக்கருவலை புதற்காடாக இருக்கிறது. இப்போ தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு இனி ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆயிரும்னு நினைக்கிறேன். அவங்க மெது மெதுவாக பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடியே ஒரு வருஷம் ஆனால் சரி, அந்த கதை நமக்கு தேவையில்லை. நம்மளுடைய விவசாய முறைகளை மட்டும் பேசுகிறது நமக்கு சிறப்புன்னு நினைக்கிறேன். இது மண்ணோட அமைப்பு பார்த்தோம்னா தண்ணீர் தேங்காத, தண்ணீர் நல்லா வடிஞ்சு போகிற வண்டல்னு சொல்லலாம். வண்டல் மண் நிறைந்த பகுதி. ஏன்னா கண்மாய் அருகே, கண்மாய் இந்த இதெல்லாம் கண்மாயாக இருக்கிறதுனால பல வருடம் மேலே இருக்கிற மண்ணுகள்லாம் எல்லாமே இந்த பக்கம் வந்திருக்க பகுதி தான் இந்த பகுதி. இது உழவு போட முடியல. நேற்று போட்டுட்டு இருக்கும்போதே டிராக்டரில் டீசல் காலி ஆயிடுச்சு. நம்ம 1 மணி நேரம் சொல்லிகிட்டே கடைசியாக 4.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் 1 மணி நேரம் ஒரு பகுதி மட்டும்தான் பிளான் பண்ணியிருந்தேன். பிறகு துத்தியை காலி பண்ணுறதுக்கு நிறைய கூலி ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு சரி உழவு பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 4.5 மணி நேரம் உழவு வந்து பண்ணாப்புல. அந்தளவுக்கு 4.5 ஏக்கர் ஆயிடுச்சு. 4 to 4.5 acre வந்து உழவு பண்ணியிருக்காங்க. இதுவே துத்தியவும் நல்ல மண்ணுக்கு வந்து உரந்தன்னு சொல்ல முடியும். ஏன்னா ரொட்டவேட்டர் போட்டு மடக்கி உழவு ஓட்டும் போது நல்ல மக்கு. இது ஒவ்வொரு செடியும் அதிகமான செடியாக இருக்கும். அதாவது ஒரு வேர்லேருந்து அவ்வளோ இது வந்துருந்துருக்கும். அதையும் பண்ணியிருக்கோம். வேணா அது இந்த வருடம் எடுக்காது, அதை மக்கி எடுக்கிறதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இதுக்கிடையில் ஆமணக்கு போட்டால் நம்மகிட்ட வீடர் இருக்குது. வீடரை வச்சு 4 அடிக்கு 1 அப்படின்னு களை எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அந்த ஐடியாவில் தான் பண்ணுறேன். அதில் ஹைப்ரிட் ஆமணக்கு, நாட்டு ஆமணக்குன்னா கொஞ்சம் இலையை வந்து ஆடுகள், வெள்ளாடுகள் சாப்பிடும். செம்பரி ஆடுகள் அதிகமாக சாப்பிடாது. இந்த பக்கம் செம்பரி ஆடுகள் மேய்க்கிறவங்க மிக அதிகம். அது ஒன்று சொல்லிக்கிறணும். அந்த பகுதியை வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி போகணும், அதையும் காமிக்கிறேன். இந்த பகுதி வந்து எப்படின்னா, இது நம்ம தோட்டம், அதாவது கம்பி வேலி போட்டிருக்கிறதுக்கு இதுக்கு பின்பகுதி இந்த இடமெல்லாம் நம்ம வாங்கிட்டோம்.
அதாவது கண்மாயை ஒட்டி இருக்கிற இடம் எல்லாமே நம்ம வாங்கிட்டோம் முன்பகுதியிலேருந்து. சரி, அதை விடுங்க. இது வந்து தண்ணீர் தேங்காத சரளை நிறைந்த பகுதி. இதில் துவரை பயிர் செஞ்சோம்னா சரி மகசூல் கிடைக்கும். இந்த வருடம் வேற ஒரு பகுதியில் வந்து துவரை பயிர் செஞ்சுருக்கேன். ஏன்னா சரளை பூமியாக இருக்கிறதுனால சர சர சரன்னு வேர் வந்து வேகமாக போகும். தண்ணீர் தேங்காமல் இருக்க இருக்க செடி வந்து நல்ல வளர்ச்சி வந்து வரும். இது மகசூலும் அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி பூமி தான் இருந்தது. ஒரு வருடம் பயிர் செஞ்சுட்டு அவ்வளோ, அதாவது ஒரு ஆள் நின்று கையை தூக்குனா எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து உயரமாக வந்து துவரை வந்து வளர்ந்துருந்துச்சி. அந்த மாதிரி இடம் தான். இந்த இடத்துலையும் இது சரளை, கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், சரளைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி பூமி தான். இதுலேயும் ரொட்டவேட்டர் போட்டிருக்கோம். இதில் மண் வளமாக இருக்கிறதுக்கு முழு உத்தரவாதம் வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு மண் வந்து வளமாக இருக்குது. மண் வளத்தை மேலும் மேலும் ஏற்றுறதுக்காக தான் இந்த மாதிரி புல்லை வளர விட்டு ரொட்டவேட்டர் போட்டிருக்கோம். புல்லை வளர விட்டு கிடையாது. இதில் சோளம் பயிர் செஞ்சுருந்தோம். சோளம் வந்து புள்ளிமானே பிரித்து மேய்ஞ்சிருச்சு. எப்பயுமே காட்டுப்பன்றி தான் சோளத்தை வந்து கடிக்கும். இந்த வருஷம் மழைப்பொழிவு கம்மியாக இருக்கிறதுனால காட்டுப்பன்றி வந்து வரத்து கம்மியாக இருக்குது. அதுபோக நாய்கள் இருக்கிறதுனால நாய் ஏற்கனவே ஒரு நாய் வந்து இறந்துருச்சு காட்டுப்பன்றினால. இன்னொரு நாயும் அடிபட்டுருச்சு. அந்த சத்தத்துக்காக கொஞ்சம் பக்கத்தில் வர்றதில்லை. வேணா மான் வந்து நிறையா இந்த பகுதியும், அதாவது இதெல்லாமே கம்மாய் தான். இந்த பகுதியும் நம்மளோடது. இது மரங்கள் வச்சு ஒரு சுமார் 2.5-3 வருடம், 3 வருடம் மேலே இருக்கும். ஒரு வருடம் மட்டும் இதில் எள்ளு பயிர் செஞ்சோம். வேறு அதுக்கடுத்து பயிர் செய்யவே இல்லை. நல்ல மகசூல் கிடச்சது. பயிர் செஞ்சு சுமார் ஒரு 1.5-2 வருடம் இருக்கும். அதுவும் தண்ணீர் தேங்காத நிலமை. வேறு என்ன பயிர் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் தகவல் சொல்லுங்கள். இன்று காலையில், நேற்று உழவு போட்டிருந்தோம். இன்று காலையில் காட்டுப்பன்றியோ மானோ கொஞ்சம் மட்டும் வந்திருக்கு. அது நாய்களோட சத்தத்தினால போயிருக்கும்னு நினைக்கிறேன். எது வந்திருக்குன்னா மானு தான் வந்திருக்கு. மான் இதுவரையில் மட்டும் வந்திருக்கு. சும்மா ஒரு 40 அடிக்கு மட்டும் வந்துட்டு அப்படியே திரும்பி போயிருக்கு. மானோட தொல்லை மிக மிக அதிகம். அதை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த விதமான முயற்சியும் யாரும் எடுக்க மாட்டாங்க. நம்ம ஓரத்தில் வேலி போட்டிருக்கோம், உயிர் வேலி நட்டு வச்சுருக்கோம். வருங்காலத்தில் எப்படின்னு பார்ப்போம். மரங்களை ஓரளவு மரங்களை உரசி உரசியே மரத்தில் மேலே இருக்க பட்டையை வந்து உரிச்சிடும். கொம்பை வச்சியும் தோல் பட்டையை வச்சியும். அந்த மாதிரி தன்மை கொண்டது மான்கள் தான் அதிகம். மான்கள் ஒவ்வொன்றும் நம்ம எருமை மாடு எப்படி இருக்கும், நல்லா வெயிட்டாக எடை எப்படி இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்குது இந்த பகுதியில். வனப்பகுதியே கிடையாது. சுற்றி வனப்பகுதியே சுமார் ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே வனப்பகுதியே கிடையாது. எல்லாம் விவசாய இடம் தான். கண்மாயில் தண்ணி நின்றுச்சுன்னா எனக்கு வந்து மான் தொல்லை வந்து வராது. இந்த வருஷம் தான் வறட்சியே, அதனால் மழையே இல்லையே. மதுரை திருமங்கலம் பகுதியிலலாம் மழையே இல்லையே, கள்ளிக்குடி பகுதியிலலாம். அதனால் இந்த இதுக்கு இருக்குது. இதில் எல்லாம் துத்தி செடியெல்லாம் இந்த பகுதியில் இப்போ காமிக்கிற பகுதியில் வந்து சுமார் ஒரு 4 அடிக்கெல்லாம் வளர்ந்துருந்துச்சி. ஏன்னா ரொம்ப வளமான மண்ணாக இருக்கிறதுனால துத்தி செடி அவ்வளோ வளர்ந்துருந்துச்சி. அவ்வளோ அடிச்சிட்டாங்க. வேணா 3/4 அடி தான் அடிச்சிருக்கு. இனியும் ஒரு சில இடத்துல வந்து செடிகள் வந்து இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் செடிகள் வந்து இருக்குது. அதையும் அடித்து பார்ப்போம். இனி கொக்கி கலப்பை போட்டு நம்ம இது வந்து நடவு பண்ணுவோம். நடவு பண்ணிவிட்டு பார்ப்போம். ஆமணக்கு வரிசை நடவு பண்ணும்போது நான் வந்து தெளிவான வீடியோ கொடுக்குறேன். மேலும் தகவல் எதுனாலும் உங்களுடைய, அதாவது என்னோடய கருத்தை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச, அதாவது பயிர் மான்களும் பன்னிகளும் சேதப்படுத்தாத பயிர் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். வேணால் பெரும்பாலும் உணவு தானிய பயிராக சொல்கிறது கொஞ்சம் சிறப்பு. ஏன் அவரி, நித்திய கல்யாணி, இந்த மாதிரி ஒரு சில பயிர் வந்து பண்ணலாம். ஏன்னா அதை நான் உற்பத்தி பண்ணுறதுக்கு எனக்கு இப்போ ஆரம்ப கட்டத்தில் வந்து விருப்பம் இல்லை. பிற்காலத்தில் வேணால் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ விருப்பம் இல்லை. இது எதுவுமே விவசாயத்தில் என்னால் உற்பத்தி இது பண்ண முடியல, உணவு தானியத்தை உற்பத்தி பண்ண முடியலைன்னா அந்த மாதிரி பயிருக்கு வந்து போகலாம். உணவு தானியத்தை தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். எள்ளுன்னா எள் வாங்குறதுக்கு நமக்கு நண்பர்கள் கொஞ்சம் நண்பர்கள் வட்டம் இருக்குது. செக்கு வச்சுருக்கவங்க நண்பர்களே இருக்காங்க, அவங்க கூட வாங்கிக்கிறாங்க. அப்படியும் கொடுத்துருக்கோம். பார்க்கலாம். ஆமணக்கு வந்து இதுவரையிலும் ஆமணக்கு வந்து பிளான் பண்ணது கிடையாது. இதுவரையிலும் உள்ளூரில் தான் அப்படியே போட்டிருக்கோம். அதிக அளவில் பண்ணும்போது ஆமணக்கையும் ஒரு மதிப்பு கூட்டு பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுவோம். இப்போ போட்டோம்னா கார்த்திகை மாதம் பயிர் செஞ்சோம்னா கார்த்திகை, மார்கழி, தை, தையிலேருந்து அறுவடை ஆகும். அப்போ வந்து இந்த பகுதியில் வந்து கூலி ஆள் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. ஏன்னா மானாவாரி விவசாயிகள் இந்த பகுதி அதிகம். அப்போ வந்து பிரச்சனை இருக்காது. அப்போ வந்து தை மாதத்துலேருந்து பெரும்பாலும் ஆவணி மாதம் வரையிலும் கூலி ஆள் எவ்வளோ கூலி ஆள் வேணாலும் நம்ம கூப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி கிராமம் இருக்க பகுதி தான் இது. அப்போ அந்த மதிப்பு கூட்டு பொருள் ரெடி பண்ணுறதுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். மண்ணில் மக்குகள் மட்டும் பாருங்கள், எல்லாம் புல் அடித்த புல் ஒரு 5-6 மணி நேரத்தில் மழை பெஞ்சதுனால அப்படியே பச்சையம் கூட இன்னும் மாறலை. ஏன்னா வெயில் அடிக்கவே இல்லை இன்னைக்கு காலைல இருந்து. பூவே அப்படியே இருக்கே.
பூவே இன்னும் இதாகலை, அடித்து போட்டிருக்கு, அதுவே இன்னும் காயலை. இதெல்லாம் நல்ல ஹூமஸ், ஹூமிக் அந்த ஹூமஸ்லேருந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு நீங்கள் பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்படி தான் மண்ணை வளமாக்குறது சிறப்பு. பழதானியம் விதைக்கலாம், அது இதுன்னு விதைக்கலாம், விதைக்கக்கூடாதுன்னு கிடையாது. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொரு இது. நான் இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணுறேன். அடி உரம் ஆடு கிடையும் போட்டேன், ஆடு கிடை போடவே மாட்டேன்னு கிடையாது, ஆடு கிடை போடுவேன், இந்த மாதிரி பண்ணுவேன், தக்க பூண்டு போடுவேன். எதெல்லாம் குறைந்தபட்ச விவசாய முறை பண்ண முடியும் அதை பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, நன்றி நன்றி.